அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் இருபதாம் நாள், வளர்புறை திருதியை திதி காலை ஏழு ஐம்பது மணி வரை, பிறகு சதுர்த்தி. விசாகம் நட்சத்திரம் இரவு பன்னிரண்டு பதினொன்று மணி வரை, பிறகு அனுசம். யோகம் மரண யோகம். nallaneram ஏழு நாற்பத்தஞ்சு தொடக்கம் எட்டு நாற்பத்தஞ்சு வரை, பிறகு மூன்று பதினஞ்சு தொடக்கம் நாலு பதினஞ்சு வரை. rahukaalam மாலை நாலு முப்பது தொடக்கம் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சதுர்த்தி விரதம். இன்றைய நன்னாளில் பயிர்களை அறுவடை செய்ய, புதிய நீர் ஆதாரங்கள் அமைக்க, நெருப்பு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ விநாயகப் பெருமானை வழிபட வேதனைகள் நீங்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.